அடடே! சவுதி மண்ணில் பாகிஸ்தானின் அணு ஆயுத ஏவுகணைகள், மத்திய கிழக்கு அரசியலையே புரட்டி போடும் ஒரு ரகசிய ஒப்பந்தம். சவுதி அரேபியாவும் பாகிஸ்தானும் ஒரு பரஸ்பர பாதுகாப்பு ஒப்பந்தத்தில் ஸ்மைடா கையெழுத்திட்டுள்ளன. அதில் என்ன ஸ்பெஷல் தெரியுமா? ஒரு நாட்டின் மீதான தாக்குதல் இரண்டு நாடுகளுக்கும் எதிரான தாக்குதலாகவே கருதப்படுமாம். இஸ்ரேல் கத்தார் மீது தாக்குதல் நடத்தியதற்குப் பிறகு வளைகுடா நாடுகள் அமெரிக்காவின் பாதுகாப்பை நம்ப முடியாமல் போனதன் விளைவுதான் இந்த அதிரடி முடிவு என்கிறார்கள் நிபுணர்கள். அமெரிக்காவின் பாதுகாப்பு உறுதி கொஞ்சம் பலவீனமடைந்ததாக சவுதி உணர்ந்ததாம். சவுதி இளவரசரே கத்தார் தாக்குதலை காட்டுமிராண்டித்தனமான ஆக்கிரமிப்புன்னு சொல்லியிருக்கிறார். இந்த ஒப்பந்தத்தின் கீழ் பாகிஸ்தான் தனது அணு ஆயுத ஏவுகணைகளை சவுதி அரேபிய மண்ணில் நிலைநிறுத்த முடியுமாம். ஆய்வாளர்கள் சொல்வது என்னன்னா, பாகிஸ்தானின் இந்த ஏவுகணைகள் யாரை குறிவைக்கும்? பிராந்தியத்தில் அதிகரித்து வரும் இஸ்ரேலின் ஆதிக்கத்தையும் ஈரானையும் தான். இந்த ஒப்பந்தம் மத்திய கிழக்கின் அதிகாரச் சமநிலையையே மாற்றும் சக்தி கொண்டது. பாகிஸ்தான் அணு ஆயுதம் வைத்திருக்கும் ஒரே இஸ்லாமிய நாடு. இந்த ஒப்பந்தத்தின் மூலம் சவுதி அமெரிக்காவை மட்டும் நம்பாமல் பல நாடுகளின் கூட்டணியை உருவாக்கப் பார்க்கிறது. உலக அரசியல்ல இது சாதாரண விஷயமே இல்லை. இது வெறும் சவுதி பாக் ஒப்பந்தம் மட்டுமல்ல, மத்திய கிழக்கு மற்றும் தெற்காசியாவின் புதிய உலக அரசியல் யதார்த்தம் ஆரம்பிச்சிருக்கு. இது பிராந்தியத்தில் அமைதியை கொண்டு வருமா, இல்லை பதற்றத்தை அதிகரிக்குமா? உங்கள் கருத்து என்ன? கமெண்ட்ல சொல்லுங்க.